காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில மகா பெரியவர் வாயிலாக நாம் பல புராண சங்கதிகளை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். புராணம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப பழமையானது, சற்று நம்ப முடியாதது, அவ்வளவு சுலபத்திலே புரிந்து கொள்ள முடியாதது, ஆனால் ரொம்ப சுவாரஸ்யமானது. இப்படி பல கருத்துக்கள் புராணங்கள் என்று சொல்லும் பொழுது நமக்கு உண்டு. புராணங்கள் வந்து ஹிந்து மதத்துக்கு மட்டுமல்ல, அநேகமாக எல்லா மதங்களுக்கு பின்னாலேயும் ஒரு புராணம் இருக்கு. ஆனால் ஹிந்து மதத்தினுடைய புராணங்கள் வெளியே தெரிகின்ற அளவிற்கு மற்ற மதத்தினுடைய புராணங்கள் வெளியே தெரியறதில்லை. நம் மதம் சனாதன மதம். சனாதன மதம் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, சமத்துவம் உடைய மதம். எப்பொழுது தோன்றியது என்பதே தெரியாத அளவிற்கு கால எல்லையை கொண்டது அப்படின்னு அர்த்தம். மற்ற மதங்களையே நீங்கள் கணித்து விடலாம். ஒரு ரெண்டாயிரம் வருஷம், ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் அப்படின்னு பிற மதங்கள் தோன்றிய காலத்தை தோற்றுவித்தவர்களை நாம் வந்து கண்டுபிடிச்சோம்லாம். வரலாற்றுல குறிப்புகள் இருக்கு. நமக்கு அப்படி இல்லை, எப்போ தோன்றினதுன்னே தெரியாது. அப்படின்னா எத்தனை ஆயிரம் தலைமுறையினர் நம்ம மதத்துல வாழ்ந்திருப்பார்கள், அவர்கள் எவ்வளவு அனுபவங்களை பெற்றிருப்பார்கள், அந்த அனுபவங்களை அவர்கள் தங்கள் சந்ததிக்கும் விட்டு விட்டு போயிருப்பார்கள் இல்லையா? பல ஆயிரம் தலைமுறைகள் கொண்ட ஒரு வம்சாவளி பெரியதா அல்லது சில நூறு தலைமுறை கொண்ட வம்சாவளி பெரியதா? கணக்கு போட்டு பார்த்தா நமக்கே தெரிஞ்சிடும். அதனாலதான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆற்றல், பொருளாற்றல், பேராற்றல் எல்லாமே ரொம்ப பெருசு. அந்த வகையில் புராணங்களும் எப்போ அப்படிங்கிறதே தெரியாத தன்மை கொண்டது. இந்த புராணங்களை பற்றி நமக்கு ஒரு பெரிய கிளாரிட்டி, தெளிவு இல்லை, எடுத்து சொல்லுகின்றவர்கள் இல்லை. பெரியவர் சொல்லியிருக்கார். புராணங்களை பற்றி சொல்லும் பொழுது வேதங்கள், வேதம்னு சொல்லும் பொழுது நமக்கு நான்கு வேதங்கள்: ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். இந்த வேதங்களை நமக்கு வகுத்து கொடுத்தவர் வியாசர் அப்படிங்கிறவர். இவர் வேதங்களை மட்டும் கொடுக்கல, அதனுடைய தொடர்ச்சியாக பதினெட்டு புராணங்களையும் அவர்தான் கொடுத்தார். இதைத்தான் நாம புராணம் அப்படின்னு சொல்றோம். இதற்கு அஷ்ட தச புராணம் அப்படின்னு பேரு. அஷ்டன்னா எட்டு, தசன்னா பத்து, ஆக பதினெட்டு புராணம்னு பேரு. இந்த இடத்துல பெரியவர் இதை சொல்லும் பொழுது என்ன சொல்றாருன்னா, உலகத்தின் முதல் ஜெர்னலிஸ்ட், பத்திரிகையாளர் யார் தெரியுமா? வியாசர் தான் அப்படிங்கிறார்.
இவர் எழுதியதில் சரித்திரம், பூகோளம், கதை, தத்துவம், தர்மம், கலைகள் எல்லாம் இருக்கு. அதாவது மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லா விதமான பாடப்பிரிவுகளும் இவர் எழுதின இந்த புராணங்களுக்குள்ளே இருக்கிறது. இப்போ கொஞ்சம் டீட்டெயிலா சொல்ல தொடங்குறார். நான்கு லட்சம் கிரந்தங்களில் உருவானதுதான் பதினெட்டு புராணங்கள். இந்த பதினெட்டு புராணங்களுக்குள்ள எவ்வளோ கிரந்தம் இருக்குன்னு சொன்னா நான்கு லட்சம். ஒரு கிரந்தம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு தெரியுமா? முப்பத்தி இரண்டு எழுத்து கொண்ட ஸ்லோகம். முப்பத்தி ரெண்டு எழுத்தாலான ஒரு ஸ்லோகம் தான் ஒரு கிரந்தம். அப்ப நாலு லட்சம் அப்படின்னு சொன்னா நாலு லட்சம் இன்ட்டு முப்பத்தி ரெண்டு பெருக்கிக்கோங்க, அத்தனை எழுத்துக்கள் கொண்டது நம்முடைய பதினெட்டு புராணம். இதை சொல்லும் பொழுதே இதை எழுதுறதுக்கு எவ்வளவு ஏடு தேவைப்பட்டிருக்கும், எத்தனை எழுத்தாணி தேவைப்பட்டிருக்கும், இதை படிவம் எடுப்பதற்கு எத்தனை சீடர்கள் தேவைப்பட்டிருப்பார்கள், எவ்வளவு பெரிய மொழிவு இருந்தால், மொழி அறிவு இருந்தால் இதையெல்லாம் நம்ம செய்திருப்போம், எவ்வளவு பெரிய சர்வகலா சாலை இருந்திருக்கணும், ஒரு நாள்ல இது நடந்திருக்கக்கூடியதா? நமக்கு இதெல்லாம் இந்த இந்த எண்ணம் நமக்குள்ள விஸ்தரிப்பு ஏற்படுகிறது அல்லவா? அப்படின்னா இவைகளை கொடுக்கும் பொழுதே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி கொண்ட ஒரு நாடு நம்ம நாடாக இருந்திருக்கிறது, நம்ம மதம் இருந்திருக்கிறதுங்கிறது தெரிய வருகிறது அல்லவா? இதை சொல்லிட்டு பெரியவர் இன்னொன்னு சொல்றார். இதுல ஸ்கந்த புராணம்னு ஒண்ணு இருக்கு பதினெட்டு புராணத்துல. அதுல நாலு லட்சம், இந்த நாலு லட்சத்துல அந்த ஸ்கந்த புராணத்துல மட்டுமே ஒரு லட்சம் ஸ்லோகங்கள், ஒரு லட்சம் இன்டு முப்பத்தி ரெண்டு எழுத்து போட்டுக்கோங்க. அப்போ முப்பத்தி இரண்டு லட்சம் எழுத்துக்கள் கொண்டது ஸ்கந்த புராணம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கருத்தை சொல்லுகிறார். உலகின் மிகப்பெரிய முதல் ஜெர்னலிஸ்ட் வியாசர்னு சொன்னா உலகின் மிகப்பெரிய புத்தகம் ஸ்கந்த புராணம். இதுக்கு இன்னி வரையிலும் மறுப்பு கிடையாது. ஒருவேளை இந்த இடைக்காலத்துல கின்னஸுக்கு நிறைய பேர் இன்றைக்கு சாதனை செய்கிறார்கள், நிறைய எழுதுகிறார்கள். அந்த வகையில யாராவது எழுதி ஏதாவது இதை மிஞ்சின ஒரு புஸ்தகம் இருக்கான்றது எனக்கு தெரியல. ஆனால் பெரியவர் இந்த கருத்தை சொல்லும்போது போன நூற்றாண்டுல, ஏன்னால் அவர் போன நூற்றாண்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு அமரத்துவம் அடைஞ்சிட்டார். இந்த கருத்துக்களை பேசும் பொழுது அவருக்கு அறுபது எழுபது வயசு. அப்படி எடுத்துக்கொண்டால் போன நூற்றாண்டினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் பேசின பேச்சு. அப்ப நிச்சயமா இந்த மாதிரி கின்னஸ் சாதனை, பெரிய புஸ்தகம் அப்படின்னு சிந்திக்கிறதுக்கோ சொல்றதுக்கோ இந்த உலகத்துல யாரும் இருந்ததில்லை. இதெல்லாம் இப்ப ஏற்பட்ட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தா நம்ம மதத்து நூலாகிய ஸ்கந்த புராணம் தான் மிகப்பெரிய புத்தகம். மீதி பதினேழு புராணங்களுக்கும் மூன்று லட்சம் கிரந்தங்கள், இது போக ஒரு லட்சம் கிரந்தம் கொண்ட மகாபாரதம் வேற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதினெட்டு புராணம் பதினெட்டு புராணம்னு சொல்றாங்களே, அப்படி என்ன அந்த பதினெட்டு புராணம்?
அப்படின்னா இப்போ நீங்கள் ரொம்ப பேரை கூப்பிட்டு பதினெட்டு புராணம் சொல்லுங்கோ அப்படின்னு சொன்னால் தெரியாது, திரு திருன்னு முழிப்பாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் அந்த பதினெட்டு புராணங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை இப்போ சொல்ல போகிறேன். குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ள விரும்புகின்றவர்கள் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளலாம். அதில் முதல் புராணம் பிரம்ம புராணம், இரண்டாவது புராணம் பத்ம புராணம், மூன்றாவது விஷ்ணு புராணம், நான்காவது சிவ புராணம், ஐந்தாவது பாகவத புராணம், ஆறாவது நாரத புராணம், ஏழாவது மார்க்கண்டேய புராணம், எட்டாவது அக்னி புராணம், ஒன்பதாவது பவிஷ்ய புராணம், பத்தாவது பிரம்ம வைவர்த்த புராணம், பதினொன்றாவது லிங்க புராணம், பனிரெண்டாவது வராக புராணம், பதிமூன்றாவது ஸ்கந்த புராணம், பதினான்காவது வாமன புராணம், பதினைந்தாவது கூர்ம புராணம், பதினாறாவது மச்ச புராணம், பதினேழாவது கருட புராணம், பதினெட்டாவது பிரம்மாண்ட புராணம். ஆக மொத்தம் பதினெட்டு புராணங்கள். இந்த பதினெட்டு புராணங்களுக்குள் நான்கு லட்சம் கிரந்தங்கள். ஒரு கிரந்தத்திற்கு முப்பத்தி ரெண்டு எழுத்து. அப்ப கணக்கு போட்டுக்கோங்கோ. இவ்வளவையும் செய்து நமக்கு தந்தவர் வியாசர் என்றால் அவர் எவ்வளவு பெரிய ஆசானாக விளங்கி இருக்க வேண்டும். எவ்வளவு கற்றிருந்தால் இவ்வளவையும் அவரால் நமக்கு அருளி இருக்க முடியும். அதனால்தான் நம்ம மதத்துக்குள்ள அது அத்வைத சன்னியாசியாக இருந்தாலும் சரி, மற்ற மடாதிபதிகளாக இருந்தாலும் சரி, எல்லோருடைய குருவாகவும் மேலான பராபர குருவாக கருதப்படுகிறவர் வியாசர். வியாசருக்கென்று ஒரு நாள் வியாச ஜெயந்தி அப்படின்னு சொல்லி வியாசரை போற்றி வந்தனம் செய்து முதல் குருவாக அவரை கருதி போற்றி துதி செய்து வணங்குவது அப்படிங்கிறது ரிஷிகளுக்கும் ஆச்சாரியர்களுக்கும் குருநாதர்களுக்கும் யோகியர்களுக்கும் வழக்கம். காஞ்சி மடத்துல கூட வியாச பூஜை ரொம்ப பெருசு, வியாச வழிபாடு ரொம்ப ரொம்ப பெருசு. அவர்தான் ஆதிகுரு, அவர்தான் வழிகாட்டி, அவர்தான் மிகப்பெரிய தெளிவை தந்தவர் அப்படின்னு சொல்லி வியாசர் வியாசர் இயற்றிய புராணங்கள், அதில் பதினெட்டு புராணம். அந்த பதினெட்டு புராணத்துக்குள்ள எத்தனை ஸ்லோகம், ஒரு ஸ்லோகத்துக்கு எத்தனை எழுத்து. இந்த பதினெட்டு புராணத்திலேயே ரொம்ப பெரிய புராணம் எது? ஸ்கந்த புராணம், ஒரு லட்சம் கிரந்தம். அதுக்கு இணையா ஒரு புஸ்தகம் இந்த உலகத்துல பெரிய புஸ்தகம் எதுவுமே இல்லை. அது போக பதினெட்டு புராணத்துல மீதி என்னென்ன பதினெட்டு புராணங்கிற பத்தின அந்த லிஸ்ட்டு, இது எல்லாத்தையும் பெரியவர் நாம் அறிய வேண்டியதன் பொருட்டு ஒவ்வொரு ஹிந்துவும் கட்டாயம் இவைகளை அறிந்து வைத்திருக்க வேண்டும். நான் இப்ப சொன்ன அந்த பதினெட்டு இருக்கு இல்லையா, இதுல ஒரு பத்தாவது உங்களுக்குள்ள எப்பவுமே ஞாபகம் இருக்கணும். இருந்தாலும் திரும்ப ஒரு தடவை சொல்றேன். பிரம்ம புராணம், பத்ம புராணம், விஷ்ணு புராணம், சிவபுராணம், பாகவத புராணம், நாரத புராணம், மார்க்கண்டேய புராணம், அக்னி புராணம், பவிஷ்ய புராணம், பிரம்ம வைவர்த்த புராணம், லிங்க புராணம், வராக புராணம், ஸ்கந்த புராணம், வாமன புராணம், கூர்ம புராணம், மச்ச புராணம், கருட புராணம், பிரம்மாண்ட புராணம். இதுதான் அந்த பதினெட்டு புராணங்கள். தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.